உங்க ஓட்டு யாருக்கு?
ஒன்னு TVK, இன்னொன்னு dmk.
என்னோட மொதல் ஓட்டு போட்டது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நான் ஸ்டாலின் சார் தான் போட்டேன்.
இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட டைரக்டா ஃபேஸ் பண்ணாத ஒரு லீடரை ஏன் அவரு அந்த இடத்துல ஏன் அவரு இல்ல?
ஸோ அதுக்கு இருக்க இருக்க
அதுதான் என்னுடைய அதிகபட்சமான ஒரு
நீங்க ரீசெண்டா அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாங்க.
சரி ப்ரோ, நான் நீங்க வந்து ஆப்போசிட்டா அவங்கள வந்து அட்டாக் பண்றீங்க. நான் அன்னைக்கு அவருடைய ஆக்ஷன் என்ன, ரியாக்ஷன் என்ன
அவர் அன்னைக்கு வந்திருந்தா நடந்திருக்கிறது வேற இருந்திருக்கும்.
அன்னைக்கு?
நான் ஓப்பனா சொல்லிட்டுங்களா? அது வேணாம், சொல்ல தேவையில்லை.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க.
எல்லாம் வேண்டாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடும் போது கூட எனக்கு அரசியல் என்னன்னு தெரியாது. இப்போ தெரியும் அரசியல் என்னன்னு. கத்து கொடுத்தது எங்க அண்ணன் தான்.
உங்க ஓட்டு யாருக்கு?
நான் ஆப்வியஸ்லி சொன்னதுதாங்க, நான் புதுசா வர கட்சிக்கு தான் கண்டிப்பா ஓட்டு போடுவேன். ஏன் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்லிடுறேன்.
புதுசா வர கட்சின்னா யார சொல்றீங்க?
ஏன் சொல்றேன்னா, ஆக்சுவலி பிராங்கா சொல்லணும்னா என்னோட மொதல் ஓட்டு போட்டது பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நான் ஸ்டாலின் சார் தான் போட்டேன்.
ம்
இப்போ ஏன் நான் மாறுறேன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு சில விஷயம் பண்ணாங்க, நான் பண்ணலாம்னு சொல்லல.
ம் ம் ம்
பட் 50-50ன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஒரு சில விஷயம் எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால நான் புதுசா வர ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன்.
இல்ல, புரியல.
சரி ப்ரோ, எந்த அரசியல் கட்சி வந்தாலும் ப்ராப்ளம் வரும் ப்ரோ. இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட டைரக்டா ஃபேஸ் பண்ணாத ஒரு லீடரை நீங்க வந்து ஒரு தமிழ்நாட்டை கையில நினைக்கிறீங்க, இது எப்படி?
சரி, ஓகே. இப்போ நான் வந்து அவரை இப்போ எங்க அண்ணனை வச்சுக்கிறேன். என்ன கொஸ்டின் கேட்க போறீங்க அவர்கிட்ட சொல்லுங்களேன்.
அது ப்ரோ நிறைய இருக்கு ப்ரோ.
என்ன கேட்க போறீங்க சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா இப்ப நடந்தது ஸ்டாம்பெட் நடந்தது தெரியும், கரூர் ஸ்டாம்பெட் தெரியும் உங்களுக்கு.
தெரியும்.
ஏன் அவரு அந்த இடத்துல ஏன் அவரு இல்ல?
அதுக்கு இருக்க இருக்க
அதான் என்னுடைய அதிகபட்சமான ஒரே ஒரு கேள்வி.
நீங்க ரீசெண்டா நியூஸ் பாத்தீங்களான்னு தெரியல, கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பாத்தீங்களான்னு தெரியல.
என்ன சொல்லுங்க, Vijay இருக்க கூடாதுன்ட்டாங்களா?
ஆக்சுவலா அங்க அப்படி
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
சொல்லல.
ம்.
அபிஷியலா ஹைகோர்ட்ல வந்து என்ன சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்கன்னா, சிபிஐ விசாரணையில இந்த மாதிரி போன் கால் அங்க இருக்கிற போலீஸ் வந்து நீங்க இங்க இருக்காதீங்க, சோ இஷ்யூ நடக்க போகுது.
அதெல்லாம் ப்ரோ போலீஸ கேட்டா அவர் கட்சிக்கு வந்தாரு இல்ல இல்ல
போலீஸை கேட்டு கட்சிக்கு வரல, அது அப்பால் பட்ட விஷயம். ஸோ பப்ளிக் இப்போ சரி, நான் இன்னொன்னு உங்ககிட்ட கேட்கட்டுங்களா?
அப்படி இல்ல ப்ரோ. ஒரு
இதே நான் உங்ககிட்ட கேட்கறேன்.
சரி, நடந்த உடனே
இப்போ இருங்க, ஒரு கூட்டம் போடுறாங்க, அந்த இருங்க, அப்படி நான் அதுக்கு நான் டாபிக்கே போகல, நீங்க அங்க போகாதீங்க.
சரி, அன்பில் மகேஷும் வந்துட்டாங்க. ஓகே,
ஒரு பிராங்கா ஒரு பேசுறேன், ஒரு டிபேட் போகுது. ஒரு கூட்டம் போடுறாங்க, போலீஸ்க்கு வந்து பர்மிஷன் கேக்குறாங்க, எனக்கு இந்த இவ்வளவு பேர் வருவாங்க, நம்ம கொடுக்குறோம்.
சரி. ம் ம் ம்.
ஸோ அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு?
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இருக்கு, போலீஸ்க்கு இருக்கு.
நான் ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவர் வந்தாரு, கீழே இறங்கல பேசினாரு, ஏன் ப்ரொடெக்ஷன்
ப்ரொடெக்ஷன் குடுக்கலன்றீங்களா?
ஏன் வந்து கொடுக்கல? அவங்க இவ்வளவு க்ரௌட் வரப்போதுன்னு தெரியும். அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி இடம் அலோகேட் பண்றதும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இருக்கு, நீங்க தான் சொன்னீங்க. ஏன் அதை கொடுக்கல, ஏன் அதை பண்ணல, ஏன் அவ்வளவு போலீஸ் அங்க வரல?
நிறைய போடுறான்டா.
ஏன் அவ்வளவு போலீஸ் வரலன்னு? அவ்வளவு போலீஸா இருந்தாங்களே.
இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? அப்ப ஏன் கிரௌட கண்ட்ரோல் பண்ண முடியல?
கிரௌட அவங்க போலீஸ் தானே, என்ன பண்ண முடியும்? இப்போ அளவுக்கு மீறின ஒரு கிரௌடு வருதுன்னா என்ன bro பண்ண முடியும் நம்ம?
இப்போ விக்கிரவாண்டியில ஒரு விஷயம் நடந்துச்சு, ஓகேங்களா?
சரி.
அந்த விஷயத்துக்கு போலீஸ் வந்து இவ்வளவு பேர் வருவாங்க நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி கூப்பிட்டாங்க.
சரி ப்ரோ, நான் நீங்க வந்து ஆப்போசிட்டா அவங்கள வந்து அட்டாக் பண்றீங்க. நான் கெட்டது அது கிடையாது. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காததாவே இருக்கட்டும், அது தப்பு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராவே இருக்கட்டும், அந்த எஸ்பியாவே இருக்கட்டும், யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
சரி, அதெல்லாம் ஒத்து. சரி, அவரு வரல, அவர் வரல.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தலைவரா, அரசியல் கட்சி தலைவரா அவர் என்ன பண்ணாருன்னு தான் என்னோட கேள்வி.
41 குடும்பத்தையே தத்தெடுத்தாரு.
எப்ப ப்ரோ?
அது உங்களுக்கு தெரியாதா?
அதாவது அவர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ண நீங்க?
செத்ததுக்கு வர வானா 10க்கு வர்றது விஷயம் இல்ல ப்ரோ. அன்னைக்கு அவருடைய ஆக்ஷன் என்ன, ரியாக்ஷன் என்ன?
அவர் அன்னைக்கு வந்திருந்தா நடந்திருக்கிறது வேற இருந்திருக்கும்,
அன்னைக்கு அவரு மட்டும் கிடையாது, அந்த இடத்துல வேற எந்த ஒரு ஆளா இருந்திருந்தாலும் நான் 40 நாளைக்கு அப்புறம் 40 குடும்பத்தை தத்தெடுக்கிறதோ காசு கொடுக்கறதோ அதெல்லாம் செஞ்சிருப்பாங்க.
வந்திருப்பாங்கன்றீங்களா? நான் இன்னொன்னு கேக்குறீங்களா? சரி, அவரு வரலன்னு வச்சுங்களேன், வரல தப்பு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்தை அவர் தத்துட்டு ஏன் அரசாங்கம் எதுவும் பண்ணல?
சரி ப்ரோ, நான் என்ன கேக்குறேன், ஏன் இவ்ளோ இதெல்லாம் ஏன் அவர் டைரக்டா வந்து ஒரு பிரஸ் மீட் கூப்பிட்டு பேசல?
இல்ல, எதுக்கு பிரஸ் மீட்ல பேசணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் பண்ணணும் ப்ரோ?
ஏன் பேசணும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் லைஃப்க்கு வந்துட்டாங்கன்னா அதை அவர் செஞ்சுதான் ஆகணும்.
நான்
வாய்ப்பில்லை ராஜா.
இப்ப அவர் வந்ததை கூட வரலன்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி இருக்காது.
நான் வரலதாங்க, நான் அப்புறம் சொல்றேன், அவர் இல்லங்க.
அவர் ஃபீல்டு ஒர்க்கே இது வரைக்கும் என்ன, இது வரைக்கும் அவர் அந்த செலிபிரிட்டிஸ் கிளாஸ்லயே இருக்காரு ப்ரோ. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு நாள் மாறும், மாறும், பார்க்க தானே போறீங்க.
எப்ப?
Still wait and watch, நடக்கும்.
சரி ஓகே, விக்கி ப்ரோ சொல்லியிருக்காரு, அதனால
ஆக்சுவலி என்ன சொல்றேன்னா, நான் ஓப்பனா சொல்லிட்டுங்களா, எனக்கு அவர் வந்து இந்த வாட்டி சிஎம் சீட்ல உட்காருவாரா மாட்டாரான்னு தெரியல.
அவரே 31 தானே ஃபோக்கஸ் பண்றாரு.
இரு, உட்காருவாரா மாட்டாரான்னு தெரியல. பட் என் ஓட்டு அவருக்கு தான். ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் தான் நினைக்கிறேன். கண்டி எனக்கு dmk வந்து பிடிக்காதுன்னு சொல்றேன். Because நான் வந்து முன்னாடி ஓட்டு போடுறது அவங்களுக்கு தான். நான் ஃப்ராங்கா சொல்றேன், முன்னாடி ஓட்டு போடுறது dmk க்கு தான். எனக்கு அப்பப்போ நான் எங்க வீட்லயும் எல்லாரும் dmk தான். ஸோ நான் ஓட்டு போடாது. பட் இப்போ எனக்கு வேணும் ஒரு சேஞ்ச், அவ்வளவுதான்.
ஓகே, அதாவது இங்க இருக்கிற யூத்ல இருந்து எல்லா யங்ஸ்டர்ஸ்மே வந்துட்டு சேஞ்சஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
எல்லாருமே வந்து ஒரு சேஞ்ச் தாங்க எதிர்.
அது வந்துட்டு அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
டெஃபினட்டா நானும் ஒரு ஆளு தாங்க.
அதான் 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 அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்னு மக்கள் நினைக்கிறதெல்லாம் ஓகே தான். பட் இது டைரக்டா நீங்க ஒரு கட்சியை வந்து தப்பா பேசுறதோ இல்ல இதனாலதான் இது நடக்கல, இல்ல இல்ல நான் வியூவர்ஸ்க்காக சொல்றேன், இதனால இது நடக்கல போலன்னு இல்லாம அரசியல் புரிதலோட ஒரு விஷயத்த வந்து பேசணும், அவ்வளவுதான் என்னோட.
நான் இப்ப தப்பா பேசுறேன்னா? கரெக்டா பேசுறேன்னா?
ப்ரோ கரெக்டா பேசினாரு. அரசியல் புரிதலோட பேசணும். ஜஸ்ட் because fans அப்படிங்கறதுனால பண்ணக்கூடாது.
actually இன்னொரு விஷயம் சொல்றீங்களா? இன்னொரு விஷயம் சொல்றீங்களா? நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடும் போது கூட எனக்கு அரசியல் என்னன்னு தெரியாது. இப்போ தெரியும் அரசியல் என்னன்னு. கத்து கொடுத்தது எங்க அண்ணன் தான். அதை நான் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எங்க வீட்டுல எங்க ஒய்ஃபும் வந்து இப்ப பேசுறாங்க.